மக்கள் போற்றக்கூடிய மகத்தான தலைவியாக கண்ணியமிக்க அன்னியார் அவர்கள் உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். உங்கள் இல்லங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி என்கிற அந்த திட்டத்தின் அடிப்படையிலே மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அன்னியார் அவருடைய அரசியல் கருத்தை வலுப்படுத்திட நீங்கள் மறவாமல் நீங்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் கண்டெடுத்த வெற்றியின் சின்னமா அன்னியாரின் வெற்றி சின்னமான கொட்டு முரசு சின்னத்திற்கு வெற்றி வாய்ப்பினை தாருங்கள் என கேட்டு இதோ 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 உங்கள் கண்முன்னாலே அன்னியார் அவர்கள் வந்திருக்கிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்துடன் இன்றைக்கு செய்யாறு தொகுதியில வெம்பாக்கத்துல எங்கள் மக்களாகிய உங்களை சந்திக்கிறதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை வரவேற்க இங்க வந்திருக்கும் மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், கழக பொருளாளர் சுதீஷ் பார்த்தசாரதி, கிருஷ்ணமூர்த்தி, சுபமங்கலம் மற்றும் அனைத்து மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களுக்கும், ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள் எல்லோருக்கும் தலைவரை உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான என் அன்பு உடன் பிறப்புகளே, உங்களை அனைவரையும் இருகரம் கூப்பி என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வெம்பாக்கத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் கேப்டனுடைய ரத யாத்திரை இப்போ செய்யாறு மார்க்கெட் முழுக்க முடிச்சு இப்போ உங்க முன்னாடி நான் வந்து நிக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க போகும் இடமெல்லாம் மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கிறாங்க. மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உத்தமர் கேப்டன். அதனாலதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் இன்றைக்கு வந்திருக்கிறார். தலைவர் எப்பவும் இல்லாம நம்ம யாரும் வந்ததில்லை. எனவே இன்னைக்கு ரதத்துல தெய்வமாக வருகிறார். எல்லா மக்களும் அவரை வந்து இன்னைக்கு திருவிழா கோலமாக வரவேற்கிறாங்க. இப்பதான் என் பக்கத்து ஊர்ல செல்லியம்மன் கோவில் திருவிழாவை அம்மனை தரிசிச்சுட்டு தான் வந்து இங்க என் தாய் குலங்களாகிய அம்மன்களை நான் பார்க்கிறேன். எனவே இன்றைக்கு என்ன நாள்? இன்னைக்கு ஓணம் பண்டிகை. உங்க எல்லாருக்கும் ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை சுப நாள். அது மட்டும் இல்ல, மிலாது நபி இஸ்லாமியர்களுடைய நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த தினம், ஆசிரியர்கள் தினம், எல்லாமே இன்னைக்கு மிக மிக சிறந்த ஒரு நாளாக நம்ம கடைபிடிக்கிறோம். அதனால உங்க அத்தனை பேரையும் இந்த நல்ல நாள்ல பார்த்ததுல நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரைக்கும் செய்யாறு தொகுதியில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி பெற்றது இல்லை.
ஆரணி தொகுதியில நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். அந்த மக்களுக்கு பல்வேறு வித நில நலத்திட்ட உதவிகளை நாம செய்திருக்கிறோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மக்களாகிய நீங்கள் ஒரு நல்ல தீர்ப்பை தரும் பொழுது செய்யாறு தொகுதியை தமிழ்நாட்டின் முதன்மை தொகுதியாக மாற்றுவதற்கு உங்களோடு இணைந்து நாங்களும் பணியாற்றுவோம் என்று சொல்கிறேன். அது இப்ப வந்து எலெக்ஷனும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஏன் நாங்க வருகிறோம்? மக்களாகிய உங்களை தேர்தல் நேரம் மட்டுமே சந்திப்பவர்கள் சுயநலவாதிகள். மக்கள் அக்கறை கொண்டவர்கள் தான் இன்னைக்கு மக்களாட்சியை கட்டாயம் கொண்டு வரணும்னு விரும்பக்கூடியவர்கள். அதனால நான் என்ன சொல்றேன், உறுதியாக தேர்தல் நேரம் வரும்போதும் மீண்டும் வருவோம். நீங்கள் விரும்பும் ஒரு வெற்றி கூட்டணியோடு வருவோம். மக்கள் விரும்பும் ஒரு வெற்றி வேட்பாளரோட வருவோம். அப்படி வரும் பொழுது நம்ம தொகுதிக்கு வேண்டிய எல்லா நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்து நம்ம வெண்பாக்கத்திற்கு பல்வேறு திட்டங்களை நாம செயல்படுத்த இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். வெண்பாக்கத்துல தலைமையிடமாக கொண்டு தாலுகாவாக பிரிச்சு கூட இன்னும் எந்த செயல்பாடும் இல்லை. ஆனால் இது எல்லாமே மாற வேண்டும். அதே மாதிரி இங்க அரசு மருத்துவமனையில போதிய வசதிகள் மக்களுக்கு இல்லை. அதை நிச்சயம் நாம ஜெயிச்சு வர்றப்ப மாற்றுவோம். அது மட்டும் இல்ல, சுற்றுப்புற பகுதிகளில அனுபவம் ஏழை மக்களுக்கு குடியிருப்பு பகுதிகளுக்கு இன்னும் பட்டா வழங்கப்படல. அந்த பட்டா உறுதியாக உங்களுக்கு தரணும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். தூசி மற்றும் மாமண்டூர் அரசு பள்ளிகளுக்கு போதிய இடவசதி மற்றும் விளையாட்டு திடல் இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு செய்யல. உறுதியாக தேமுதிக அடுத்த முறை ஜெயித்து வரும்போது விளையாட்டு திடல் தூசியிலும் சரி மாமண்டூர்லயும் உறுதியாக நாங்கள் உருவாக்கி தருவோம். மாங்கல் கூட்டுரோடு சிப்காட் பகுதியில் அதிக நிறுவனங்கள் இருக்கிறதுனால போக்குவரத்து அதிகமா இருக்கு. அதை எல்லாம் சரி செய்து மக்களுக்கு உறுதியாக நம்ம கட்சி உங்களுக்கு துணை நிற்போம். மாங்கல் கூட்டுரோடு சிப்காட் தொழில் நிறுவனங்களுக்கு பக்கத்துல இரண்டு மதுபான கடைகள் இருக்கு. அதை உடனடியாக நீக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மக்கள் சார்பாக இன்னைக்கு வெண்பாக்கத்துல இருந்து தேமுதிக சார்பாக கேட்டுக்கிறோம். எங்க பார்த்தாலும் டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை, கஞ்சா இதுதான் இருக்கு. அப்ப வருங்கால தமிழ்நாடு என்ன? இன்னைக்கு தாய் குலங்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு குடும்பமே இன்னைக்கு பாதிக்கப்படுகின்ற நிலைமை இந்த போதை வஸ்துகளால நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது எல்லாமே நிச்சயமாக தடுக்கப்படணும். இன்னைக்கு தெரு விளக்குகள் இல்ல, பாதுகாப்பு இல்ல, கொலை கொள்ளை நடக்குது. எங்க போனாலும் செயின் புடுங்குறாங்க, கையில காதுல இருக்கிற எல்லாத்தையும் எடுக்க வராங்க. போதையில என்ன பண்றோன்னே தெரியாம இன்னைக்கு போதை ஆசாமிகள் அதிகமாயிட்டாங்க. அதனால சொல்றேன், நிச்சயம் இந்த நிலையெல்லாம் மாறி பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு தொகுதியாக செய்யாறை நாம மாத்துவோம். ஒரு பெண்ணின் கஷ்டம் பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால சொல்றேன், என் தாய் குலங்கள் வாழ்ந்ததாக தான் ஒரு வரலாறை நாம படைப்போம் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி, எல்லாரும் கேப்டனை பத்தி பேசுறாங்க. அதனால சொல்றேன், அவர் கனவு லட்சியம் எல்லாமே தமிழ்நாட்டில் மக்களாட்சி கொண்டு வந்து லஞ்ச ஊழல் இல்லாத வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கணும். எல்லாருக்கும் இருக்க இருப்பிடம், குடிக்க தண்ணீர், விவசாயம், நெசவு, கல்வி, மருத்துவத்தை இலவசமா தரணும்னு சொன்ன ஒரு தலைவர், ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர், என் மக்களே என் மக்களே உங்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன தலைவர். அவர் கனவு லட்சியத்தை நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிறைவேற்றுறோமா இல்லையா? கேப்டன் கனவு லட்சியத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? யாருக்காக பேசினார்? யாருக்காக உழைத்தார்? மக்களாகிய உங்களுக்காக தான் கேப்டன் உழைச்சார். அதனால சொல்றேன், மக்களே, வருகின்ற தேர்தலில் நீங்க ஒரு நல்ல முடிவா எடுத்து நம்ம செய்யாறு தொகுதி நல்லபடியா வருவதற்கு ஒரு நல்ல தீர்ப்பை நீங்க தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இங்க தாலுகாவாக பிரிந்த போதும் அதுக்குரிய எந்த அலுவலகங்கள் கூட இன்னும் திறக்கப்படாத ஒரு நிலை வெண்பாக்கத்துல இருக்கு. இந்த நிலையெல்லாம் நாம் மாற்றுவோம். இங்க கிராம பகுதியில குடிநீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை. எனவே நிச்சயம் தலைவர் சொன்னது போல, கேப்டன் சொன்னது போல, என்னைக்கு கிராமங்கள் முன்னேறுதோ அன்னைக்குதான் தமிழ்நாடு முன்னேறியதாக வரலாறு. இது எல்லா இடத்திலும் சாலைகளும் குடிதண்ணீரும் நிச்சயம் நாம் அமைப்போம் என்பதை சொல்றேன். அது மட்டும் இல்ல, இங்க பாழடைஞ்சு போயிருக்கு எல்லா சாலை பார்த்தா குண்டும் குழியுமா பயன்படுத்த முடியாத நிலைமையில பல்வேறு சாலைகள் இருக்கு. அது எல்லாமே சீர் செய்ய வேண்டிய ஒரு அரசாங்கத்தின் கடமை. வாக்குறுதி கொடுக்கறாங்க, ஆனா மக்களுக்கு ஒண்ணும் செய்யறதில்லை. யார் இப்ப இங்க எம்எல்ஏ? யாருங்க? யார் எம்எல்ஏ? ஜோதியா? எந்த ஊர் அவரு? எந்த கட்சி? திமுக. ஜோதி அவர் பேர், அவர்தான் ஜோதியா இருக்கிறாரு. ஆனா மக்களுக்கு என்ன ஜோதி கொடுத்தாரு? ஒன்னும் கிடையாது இல்லையா? அவர் ஜோதி மயமா இருக்கிறார். ஆனா வாக்களித்த மக்களுக்கு நிச்சயமாக நல்லது செய்யணுமா இல்லையா? வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா இல்லையா? நிச்சயம் அவர் வந்து இந்த மக்களுக்காக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் போதுதான் அவர்களை மக்கள் ஏற்றுக்குவாங்க. நிச்சயமா இல்லாட்டி ஏத்துக்க மாட்டார். அடுத்த தேர்தல் வரும்போது தேமுதிக வேட்பாளர் வருவார், உங்களுக்காக நல்லது செய்வார். அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். எப்படி கேப்டன் ஜெயிச்ச ரிஷிவந்தியம் விருதாச்சலம் தொகுதி தமிழ்நாட்டின் முதன்மை தொகுதியாக கேப்டன் கொண்டு வந்தாரோ, நாம ஜெயிச்ச அத்தனை இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களும் எப்படி மக்களுக்கு பணியாற்றுறாங்களோ அது மாதிரி செய்யாறு தொகுதியும் உங்களோடு இணைந்து நம்ம தொகுதியை முன்னேற்றுவோம் என்று சொல்ற. அதே மாதிரி விவசாயத்திற்கு நெல் கொள்முதல் அமைக்க இங்க போதுமான இடவசதி இல்லை. இது எல்லாவற்றையும் மாற்றி மக்களுக்கு சிறந்த முறையில செய்யாறு தொகுதியில நாம உழைத்து முன்னேற்றுவோம் என்று உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எனவே உங்க எல்லாரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இப்ப நான் ஆரணிக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. தேர்தல் நேரம் வரும் பொழுது உறுதியாக உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் சந்திப்பேன். வெகு நேரம் உங்களோட வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை சந்திப்போம். அப்போ உங்களை மீண்டும் சந்திப்பேன் என்று சொல்லி என்னை வரவேற்க வந்த எல்லாருக்கும் மீண்டும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் எப்பவும் சொல்ற மாதிரி என்ன, கடலூர்ல ஒன்பதாம் தேதி மாநாடு இருக்கு, யாரும் மறந்துடக்கூடாது. கடலூர் மாநாடுக்கு பெரும் திரளாக என் தாய் குலங்களும் சகோதர சகோதரிகளும் கேப்டனுக்கு ஒரு விசுவாசத்தை காட்ட எல்லாரும் திரண்டு வாருங்கள் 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 என்று அழைக்கிறோம். வரீங்களா? எல்லாரும் வரீங்களா கடலூருக்கு? கேப்டன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? சென்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்களா கேப்டன் கோவிலுக்கு? வந்தவங்க ஓகே, வராதவங்க யாராவது இருந்தா வாங்க. உங்க வீட்டு பொண்ணு நான் கூப்பிடுறேன் உங்களை. உங்களை அன்பாக கவனிச்சு உங்களுக்கு உணவளித்து உங்களுடன் புகைப்படம் எடுத்து உங்களை பத்திரமா ஊர் திரும்புற வரைக்கும் நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம். அதனால வாங்க, கேப்டன் கோயிலுக்கு தினந்தோறும் மூன்றாயிரத்துல இருந்து நாலாயிரம் மக்கள் வர்றாங்க. எல்லாருக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள், நலத்திட்ட உதவிகளை நாம செய்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு மக்களுக்கு பல்வேறு உதவிகளை நாம செய்து கொண்டிருக்கோம். இதெல்லாம் எந்த கட்சியும் செய்ய மாட்டாங்க. ஒன்னே ஒண்ணு செய்வாங்க. என்ன செய்வாங்க? நூறு சோறு பீரு இது கொடுப்பாங்க. தேர்தல் நேரம் வந்தா ஓட்டு காசு கொடுப்பாங்க. அதோட முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. இனி படிச்ச பிள்ளைங்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை இருக்கா? இங்க என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல. டாஸ்மாக், கஞ்சா, போதைதான் இருக்கு. வேற என்ன இருக்குங்க? இந்த நிலையெல்லாம் மாறணுமா இல்லையா? எல்லாம் மாறணும். மக்கள் வாழ்ந்ததா ஒரு சரித்திரத்தை படைக்கணும். நீங்கெல்லாம் ஆறு அறிவு இருப்பவர்கள், கிராமத்துல இருந்தா நானும் வந்தவ, சரிங்களா? மக்கள் நீங்க முடிவு செஞ்சா அந்த மாற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது என்பதை வருகின்ற தேர்தலில் நாம் அனைவரும் இணைந்து மாபெரும் ஒரு வெற்றியை பெற்று மக்களாட்சியை கொண்டு வருவோம் என்று கூறி, தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே நமது முரசு வெற்றி முரசு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.